vaiko கையாலாகாத தலைவனாக மாறிவிட்டார் என்பதற்கு உண்ணாவிரதம் சாட்சி. mallai sathya நான் துரோகியான்னு கேட்டு உண்ணாவிரதம். மறுமலர்ச்சி திமுகவை மகன் திமுக ஆக்கியதற்காக உண்ணாவிரதம்.
ஆனா மதிமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உண்ணாவிரதமே ஒரு தோல்வியில முடிஞ்சிருச்சு, இது ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மதிமுக அப்படி சொல்றதுக்கு யாருமே கிடையாது. மதிமுக உதயமாகும் பொழுது பளிங்கு மாதிரி பரிசுத்தமாக இருந்தது. இப்போ vaiko அதை சாக்கடையாக்கி மதிமுகவை கூ வாங்கிட்டு
வெளியே போனவங்களோட ஏன் தொடர்பு வச்சிருக்கிறாருன்னு கேட்கிறாரு.
தொடர்பு வைக்கப்படாதுன்னு ஒரு கட்சியில் ஏதாவது சட்டத்திட்டம் இருக்கா? அப்போ நீ நிர்மலா சீதாராமன் கூட தொடர்பு வச்சிருக்கிறதுக்கு என்ன பேரு? நீ நாடாளுமன்ற நரேந்திர மோடியை கூட தொடர்பு வச்சிருக்கிறதுக்கு என்ன பேரு? நீ ராஜ்நாத் சிங்கை கூட தொடர்பு வச்சிருக்கிறதுக்கு என்ன பேரு?
vaiko அவர்கள் கூட சொல்றாரே சார், நாங்க bjp கூட எந்த காலகட்டத்தில் கூட்டணி வைக்க மாட்டோம் சொல்றாங்களே
அப்படிதான் சொல்லுவான். அதிமுக கூட்டணியே இல்லைன்னு சொல்லிகிட்டே இருப்பார். திடீர்னு போய் போயஸ் கார்டனில் போய் நிற்பார். திமுக கூட கூட்டணியே இல்லைன்னு சொல்லுவார். திடீர்னு அறிவாலயத்தில் கலைஞர் காலடியில் போய் விழுந்து கிடப்பார். நாளைக்கு ஒரு ரெஃபரண்டம் வைக்க சொல்லுங்கள், தமிழ்நாடு முழுதும் ஒரு ஓட்டெடுப்பு.
துரை வைகோவுக்கு.
ஆமாம், 100 ஓட்டுக்கு மேலே வாங்க மாட்டோம். vaiko அந்த கட்சி, அந்த கட்சிக்கு சொத்து எல்லாத்தையும் மகனுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அவன் vaiko காலத்துக்கு பிறகு இந்த சொத்துக்களை எல்லாம் விற்றுட்டு அவன் போயிடுவான்.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு நாஞ்சில் சம்பத் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், mallai sathya அவர்கள் வந்து vaiko அவர்களை கண்டித்து ஒரு உண்ணாவிரதத்தை நடத்தியிருக்கிறாரு. அதாவது நான் இந்த கட்சிக்கு துரோகம் செஞ்சேனா அப்படிங்கிறத கேள்வியை முன்னிறுத்தி ஒரு உண்ணாவிரதத்தை நடத்தியிருக்கிறாருங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்ல வெற்றிகரமான உண்ணாவிரதம். mallai sathya நான் துரோகியான்னு கேட்டு உண்ணாவிரதம். நான் மாத்தையாவா என்று கேட்டு உண்ணாவிரதம். 32 ஆண்டு காலம் பட்டப்பாட்டிற்கு பரிசுதானா என்று கேட்டு உண்ணாவிரதம். மறுமலர்ச்சி திமுகவை மகன் திமுக ஆக்கியதற்காக உண்ணாவிரதம். நாடெங்கிலுமிருந்து தோழர்கள் அந்த உண்ணாவிரதத்தில் வந்து கலந்து கொண்டார்கள் என்று என்னை கூப்பிட்டார். நான் சொன்னேன், நான் வரலாம், உங்களை ஆதரித்து பேசலாம். பிரச்சனை உங்களுக்கு ஒரு வகையில் எனக்கு ஒரு வகையில் நடந்திருக்கு. நான் பேசினா அந்த உண்ணாவிரதம் ஏற்பாடு செய்தது நீங்கள், இப்பொழுது காயம் பெற்றிருப்பது நீங்கள், இப்பொழுது கண்ணீர் வடித்து கொண்டிருப்பது நீங்கள். அந்த உண்ணாவிரதத்தினுடைய நோக்கம் பாழ்பட்டுடும், அந்த கூட்டம் என் பக்கம் திரும்பிடும். அதனால் உங்களுக்குரிய முக்கியத்துவம் கொஞ்சம் குறைந்து விடக்கூடாது. இன்னொரு நாள் நம்ம சந்திக்கலான்னு நான் போகலை. பேராசிரியர் அப்துல் காதர் வந்து அந்த உண்ணாவிரதத்தில் வாழ்த்தி பேசி உண்ணாவிரதத்தை முடித்து வச்சிருக்காரு. உண்ணாவிரதம் மிகப்பெரிய வெற்றி. vaiko கையாலாகாத தலைவனாக மாறிவிட்டார் என்பதற்கு உண்ணாவிரதம் சாட்சி.
ஒரு கட்சி தலைமையை எதிர்த்து அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் உண்ணாவிரதம் இருக்கிறார். உண்ணாவிரதத்து ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது. ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு கூட போக்கில்லாத வைகோவினுடைய தலைமையை இனி தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதற்கு இந்த உண்ணாவிரதம் கட்டியம் கூறியிருக்கிறது.
ஆனா மதிமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உண்ணாவிரதமே ஒரு தோல்வியில முடிஞ்சிருச்சு, இது ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மதிமுக அப்படி சொல்றதுக்கு யாருமே கிடையாது. தோல்வியில் முடிஞ்சுன்னா காலையிலேருந்து நான் உண்ணாவிரதத்தை பார்த்துட்டு லைவில் பார்த்துட்டே இருந்தேன். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவருக்கு விழுந்த சால்வை மட்டும் தமிழ்நாட்டில் சமீபத்தில் யாருக்கும் இவ்வளவு சால்வை விழுந்ததில்லை. சால்வை விழுந்துக்கிட்டே இருக்குது, புன்னகை மாறாமல் வாங்கிட்டே இருக்கார். கவலை தோய்ந்த முகத்திலேயே உண்ணாவிரதத்தில் உட்கார்ந்துருந்தார். நல்லா பேசினார். கடைசியில் இந்த கூவம் இருக்குல்ல, கூவம், அந்த கூவம் உற்பத்தி ஆகிற இடம் அரக்கோணத்துக்கு பக்கத்தில் தக்கோலம். அங்கே இருக்கிற அது புகழ்பெற்ற திருத்தலம், அது சைவ திருத்தலம். வில்லேந்தி இருப்பார் அங்கே இருக்கிற சிவபெருமான். அந்த இடத்துல கூவம் உற்பத்தி ஆகிறது. உற்பத்தி ஆகிற இடத்துல சுத்தமாக இருக்கும், பளிங்கு மாதிரி இருக்கும் அந்த தண்ணி. அதில் சாக்கடைகளெல்லாம் கலந்து கூவம் ஆயிடுச்சு. மதிமுக உதயமாகும் பொழுது பளிங்கு மாதிரி பரிசுத்தமாக இருந்தது. இப்போ vaiko அதை சாக்கடையாக்கி மதிமுகவை கூவம் ஆயிட்டுன்னு சொன்ன ஓமை பயங்கரமாக எல்லா இடத்துலையும் ரீச் ஆயிடுச்சு. வைகோயை கூவத்தோட ஒப்பிட்டது நண்பர் சத்யாவினுடைய அந்த சிந்திக்கிற ஆற்றல் நானே வியந்து பார்க்குறேன். என்னால் கூட இப்படி சொல்ல முடியாது.
இல்ல, அவர் mallai sathya அவர்கள் வந்து இவ்வளவு தூரத்துக்கு உண்ணாவிரதம் செய்யறதுக்கு ஒரு தனி கட்சி தொடங்கவோ இல்ல கட்சியிலிருந்து விலகி வேற ஒரு கட்சிக்கோ செல்லலாமே, ஏன் உண்ணாவிரதம் இருந்து ஒரு பிரச்சனையை ஊதி பெருசாக்கணும்னு சில பேர் கேட்கறாங்களே.
ஏன் தனி கட்சி தொடங்கணும்? அவர் உழைத்த கட்சியில் அவர் உரிய இடம் வேணும்னு கேட்குறாரு, உரிய மரியாதை வேணும்னு கேட்குறாரு. தர முடியாதுன்னு சொல்லு, வெளிப்படையாக சொல்லு. இது வைகோக்கு என்னுடைய என்ன கேட்டால் வைகோவுக்கு பொது வாழ்வில் பெரிய சர்க்கிள். நான்லாம் விட்டு விலகி வந்த பிறகு எதுவுமே பேசலை. நான் போய் தொலைஞ்சா போதும்னு நான் வெளியே வந்துட்டேன். நான் எதுவும் பேசலை, எந்த விமர்சனமும் வைக்கலை. இப்போ தான் வைக்கிறேன். இப்போ சத்யா பிரச்சனை வந்தவர் தான் உங்களை மாதிரி ஆட்கள் கேட்டதுனால, இல்லைன்னா நான் எதுவும் வைக்க மாட்டேன். ஆனால் சத்யா நல்லா காயம்பட்டிருக்கார். 4 வருஷமாக இருட்டடிப்புக்கு ஆளாகி இருக்கிறார். ஒரு நாதியற்றவனை போல் அவர் நடத்தி இருக்கிறார். ஒரு துணை பொதுச்சுங்கிற உயரத்தை கூட ஒப்புக்கொள்ளாமல் இருந்திருக்காங்க. அந்த கட்சிக்கு ஒரு துரும்பு தூக்கி போடாதவன், ஒரு சொட்டு வீரவை செய்ய சிந்தாதவன், விழி மூடி தூங்கியவன், எந்த பங்களிப்பும் இல்லாத ஒரு பையன் வந்து உட்கார்ந்து நான் முதன்மை செயலாளர்னு இன்னைக்கு எல்லாருக்கும் கட்டளை இடுகிற இடத்துக்கு வந்தாங்கன்னா இது எப்படி ஜனநாயகத்தில் ஏற்றுக்க முடியும்? அதுதான் கேள்வி இன்னைக்கு.
ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, mallai sathya அவர்கள் வந்து வேற ஒரு கட்சியை தொடங்கிட்டு போயிட்டாருன்னா அவருக்கு பிரச்சனை இருக்காது, இல்ல வேற ஒரு கட்சிக்குள்ள போனார்னா.
அவருக்கு இப்போதும் பிரச்சனை ஒன்றும் இல்லையே. நாளுக்கு நாள் ஆதரவு பெருகிட்டு ஆதரவு பெருகுது பிரச்சனையா?
இல்ல தேவையில்லாம பிரச்சனையை கிளப்புறாருன்றாங்களே.
என்னத்து பிரச்சனை? நீ தான் பிரச்சனைக்கு உரியவனே, நீ தானே. நாளைக்கே சொல்லிடு, முதன்மை செயலாளர் பதவியிலிருந்து துரை வையாபுரி.
இல்ல கட்சியில இருந்தப்போ துரைவைகோ பிரச்சனையா இல்லாதவர் இப்போ உங்களுக்கு பிரச்சனையா இருக்காரான்னு கேக்குறாங்க.
யாருக்கு?
மல்லை சத்யாவுக்கு
ஆமாம், பிரச்சனை தான்.
என்ன பிரச்சனை? அப்படி என்ன பிரச்சனை?
4 வருஷமாக ஒரு சங்கொலி 10 அதிகாரபூர்வமான பத்திரிகையில் ஒரு இடத்துல பேர் கிடையாது. சென்னையில் எழுதுகிற சுவரெழுத்து பிரச்சாரத்தில் ஒரு இடத்துல mallai sathya பேர் கிடையாது. இப்படியா ஒரு தானே
வெளியே போனவங்களோட ஏன் பேசுறாரு? ஏன் அமைப்பு விட்டு கட்சியை விட்டு வெளியே போனவங்களோட ஏன் வெளியே பேசுறாரு mallai sathya? ஏன் தொடர்பு வச்சிருக்காரு?
வெளியே போகலையே அவர்.
இல்ல வெளியே போனவங்களோட ஏன் தொடர்பு வச்சிருக்கிறாருன்னு கேக்குறாரு.
வெளியே போன கூட தொடர்பு வைக்கப்படாது. இது எப்படி இருக்கு?
திருப்பூரை சேர்ந்தவரோடையும் சரி, அதுக்கப்புறம் வல்லம் பஷீர் அவர்களோடையும் சரி, அவங்களோட ஏன் பழக்கம் வச்சிருக்காரு?
ஆமாம் ஆமாம், என் கூடயும் தொடர்பு வச்சிருக்காரு. தொடர்பு வைக்கப்படாதுன்னு ஒரு கட்சியில் ஏதாவது சட்டத்திட்டம் இருக்கா?
அப்படி ஒரு முடிவை ஏன் மீறுறாருன்னு கேக்குறாரு.
யாரோட தொடர்பு வைத்துக் கொள்ளணும்னு உன் கட்சியில் ஏதாவது பட்டியல் இருக்கா? அப்போ நீ நிர்மலா சீதாராமன் கூட தொடர்பு வச்சிருக்கிறதுக்கு என்ன பேர்? நீ நாடாளுமன்ற நரேந்திர மோடியை கூட தொடர்பு வச்சிருக்கிறதுக்கு என்ன பேர்? நீ ராஜ்நாத் சிங்கை கூட தொடர்பு வச்சிருக்கிறதுக்கு என்ன பேர்? என்னங்க, யாரு யார்கிட்ட தொடர்பு கொள்ளணுங்கிறது என்னதுங்க?
அவங்க கட்சிக்கு துரோகம் பண்ணவங்களோட பேசக்கூடாதுன்னு சொல்றது இல்லாங்கல்ல.
என்ன துரோகம் செய்தார்னா சொல்லு.
vaiko அவர்கள் மேல அபாண்டமான குற்றச்சாட்டை வச்சாருன்னு சொல்றாங்க.
யார் யார் வச்சா?
திருப்பூர் துரைசாமி வச்சாருன்னு சொல்றாங்க.
vaiko மேல திருப்பூர் துரைசாமி எங்க வச்சாரு? 350 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான்னு vaiko தான் அபாண்டமா சொன்னாரு. 350 கோடி ரூபாய் பஞ்சாலை சங்கத்திற்குரிய பணம், அது தனி அமைப்பு. இது யாருக்கு தயவிலையும் வந்த பணம் இல்லை, இது தொழிலாளர்கள் ரத்தம் சிந்தி கொடுத்த காசு. அதை இன்னொரு மதிமுக பணம்னு சொல்லுறதுக்கு வைகோவுக்கு என்ன ரைட் இருக்கு? இன்னைக்கு திருப்பூர் துரைசாமி என்ன வழக்கு போட்டால் vaiko என்ன ஆவாரு? நீ தான் அபாண்டமா பேசிட்டு இருக்க.
அவருக்கு இப்போ கோடிக்கணக்கில் சொத்துக்கள் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
வச்சிருக்காரு வச்சிருக்காரு. பஞ்சாலை சங்கத்துக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்குங்க, அது அவருடைய முயற்சி.
1700 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிறாரா vaiko வச்சிருக்கிறாரா?
யாரு?
vaiko அவர்கள் வச்சிருக்கிறாரா?
vaiko கனடாவை இருந்து தேனி வரைக்கும் வச்சிருக்காரு. அதுக்கு யாரு கணக்கு இருக்கு? அது இன்கம் டேக்ஸ் தான் சொல்லணும், நமக்கு தெரியுமா?
அப்ப அவ்வளவு தூரம் வச்சிருக்காருன்னா எதுக்கு சும்மா வெளியே பொதுவெளியில பேசிட்டு இருக்கு? வழக்கு தொடுத்தா பின்ன சோதனை பண்ண போறாங்கல்ல.
எதுக்கு எங்கே வழக்கு தொட்டுக்கணும்? சம்பாதிச்சு வச்சிருக்கான், ஊருதாலி எடுத்து எப்படியோ சேர்த்து வச்சிருக்கான். அதில் போய் ஏன் வழக்கு தொடுக்க போகணும்? நல்லா அனுபவிச்சுட்டு போகிறான்.
அது இல்லாம ஈரோட்ல வந்து ஒரு சதி கூட்டம் நடந்துச்சாமா, திமுகவோட சேர்றதுக்காக சில பேரோட கூட்டம் போட்டாரு mallai sathya கூட்டம் போட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
திமுகவோட சேர்றதுக்கு ஒரு ஐடியா வந்தாச்சு. இன்னைக்கு மதிமுகவில் இருக்க எல்லாரும் போக போகிறாங்க.
vaiko என்ன அணை கட்டி தடுக்க போகிறாரா?
அப்ப கட்சி சிதைக்கிற வேலை தானே. அப்ப மதிமுக சிதைக்கிற வேலை தானே அது.
சிதைக்கிற வேலை இல்லைங்க. அவங்களுக்கு கேரியராக அவங்க புதுப்பிக்கிறாங்க. உங்ககிட்ட இருந்து என்னத்துக்கு? உங்ககிட்ட இருக்குது சுடுகாட்டில் இருக்கிறதுக்கு சமம், அதனால போகிறாங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க? vaiko அவர்கள் எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கிறாரு, நாடாளுமன்றத்துல பேசுறாரு, நல்ல குரல் கொடுக்குறாரு மக்களுடைய உரிமை.
நல்லா பேசுகிறாரு, நல்ல குரல் கொடுக்குறாரு, மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு, மகனுக்காக அதிகமாக கொடுக்குறாரு.
அப்புறம் அப்படிப்பட்ட தலைவரை ஏன் விட்டு போகணும்?
அதுதான் பிரச்சனை.
இப்போ durai vaiko அவர்கள் வந்து BJP யோட ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததா சொல்றாங்க, அது உண்மையா? உண்மையிலேயே BJP காரங்களோட
ஆமாம், அப்படி பேசி முடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க.
அப்படி என்ன பேச்சுவார்த்தை அவங்களுக்குள்ள நடந்துச்சு?
வர்ற தேர்தலில் எனக்கு நான் மத்தியில் மந்திரி பதவி வேணும், 2026 தேர்தலில் 12 தொகுதி வேணும், எங்களுக்கு கட்சிக்கு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு கேட்டு பேசுகிறாங்க.
இதுக்கு durai vaiko அவர்கள் சம்மதம் தெரிவிச்சதுனால எல்முருகன் வந்து செய்தியாளர்களை பார்த்து பேசுறான்னு சொல்றாங்களா?
நீங்கள் எல்முருகன்ட்ட கேட்க மாட்டீங்க, ஏன்டா கேட்பீங்க? ஏன்னா நான் உங்களுக்கு இழிச்சவன். சொன்னவன் எல்முருகன், அவன்கிட்ட போய் கேளுங்க. பேசி முடித்து எல்லாம் எல்லாம் கிளியர் ஆயாச்சு
ஆனா இன்னமும் திமுக கூட்டணியில தானே இருக்கிறாங்க.
அப்படி தான் சொல்லுவான். கடைசி வரைக்கும் சொல்லுவான்,
vaiko அவர்கள் கூட சொல்றாரே சார், நாங்க யாரு கூட bjp கூட எந்த காலகட்டத்தில் கூட்டணி வைக்க மாட்டோம் சொல்றாங்களே.
அப்படி தான் சொல்லுவான், அப்படி தான் சொல்லுவார். அதிமுக கூட்டணியே இல்லைன்னு சொல்லிகிட்டே இருப்பார். திடீர்னு போய் போயஸ் கார்டனில் போய் நிற்பார். திமுக கூட கூட்டணியே இல்லைன்னு சொல்லுவார். திடீர்னு அறிவாலயத்தில் கலைஞர் காலடியில் போய் விழுந்து கிடப்பார். அவருக்கு குணமே அதுதாங்க. கெஞ்சினா மிஞ்சுவார், மிஞ்சினா கெஞ்சுவார்.
மதிமுகலேருந்து பெரும்பாலும் விலகி சென்றவர்கள் ஒருத்தருடைய பேரை சொல்றாங்க அப்படின்னா திரு நாஞ்சில் சம்பத் அவர்களுடைய பேரை தான் சொல்லுவாங்க. நாஞ்சில் சம்பத் அவர்களுடைய கடந்த கால அனுபவங்கள் பத்தி எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
அது தனியாக ஒரு பேட்டி நீங்கள் எடுக்கணும். அவ்வளோ வலி இருக்குது எனக்கு, அவ்வளோ ரிணம் இருக்குது. அப்படி சித்திரவதைக்கு ஆளாகி இருக்கேன் நான். உலகத்தில் எந்த தொண்டனும் இப்படி ஒரு வேதனையை அனுபவிச்சிருக்க மாட்டான். அப்படி நான் அனுபவிச்சிருக்கேன்.
எந்த காலகட்டத்தில் நீங்க சேர்ந்தீங்க? எந்த காலகட்டத்தில் நீங்க மதிமுகவில் சேர்ந்தீங்க?
மதிமுக தொடங்குனதே நான் தான் கூட இருந்தேங்க. கட்சியை தொடங்குனது வேணுமானா அவராக இருக்கும். நடவு செய்தது நான், நாடெல்லாம் கொண்டு சேர்த்தது நான், அந்த கட்சிக்காக நாளெல்லாம் பேசியது நான். நானே உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவர் தான் அண்ணா vaiko.
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கட்சியிலேருந்து வெளியே போனவங்களோட பேசக்கூடாது, அப்புறம் வந்து திருப்பூர் துரைசாமியோட பேசக்கூடாது இப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுலாம் முன் வச்சாங்க. இன்னொன்னு, மாத்தையா போன்ற ஒரு துரோகத்தை செய்தார் mallai sathya அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
மாத்தையா துரோகம் செய்தார்னு யார் சொன்னா உண்ட?
மாத்தையா போல துரோகம் செய்தது போல vaiko தானே சொல்றாரு.
அது சொல்லலாமா அப்படி? மாத்தையா துரோகியா?
அப்படிதானே சொல்றாங்க.
உனக்கு என்ன தெரியும் அப்போ? உனக்கு தமிழீழ வரலாறே தெரியாதா அப்போ?
அவரே ஒப்புக்கொண்டதாகவும் சொல்றாங்களே.
Mathaiya, we will fight to the last man. பிரபாகரனை நிகர்த்த மாவீரன்.
அவர்கிட்ட விசாரணை நடத்தும் போது அவரே ஒப்புக்கொண்டாரே.
கேளுங்க கேளுங்க, ஒரு விடுதலை இயக்கத்தில் இது மாதிரி இருக்கும். அதை ஒரு தலைமை இப்படி போட்டு பேசியிருக்கக்கூடாது. கேட்டிங்களா? மாத்தையா ஒன்றும் துரோகின்னு பிரபாகரன் சொல்லியிருக்காரா? எங்கேயாவது பதிவு செய்திருக்காரா? நீ மாத்தையாவை கூட தம் நண்பர் சத்யாவை ஒப்பிடலாமா? அப்படின்னா நீ பிரபாகரனா? என்னங்க கொடுமை இது, என்ன முரண் இது? அண்ணன் vaiko ஏன் இப்படி போயிட்டாருன்னு தான் வேதனையாக இருக்குது.
இப்போ அந்த mallai sathya அவர்கள் நடத்தின கூட்டத்துல பல்வேறு தலைவர்களுக்கு ஒரு வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறார். ஆனா அதே சமயம் திரு கணேசமூர்த்தி அவர்களுக்கு அந்த இடத்துல வீர வணக்கத்தை செலுத்தியிருக்கிறார். அதனுடைய பின்னணி என்ன?
அவர் ஏன் செத்தாரு?
அவர் வந்து மாரடைப்புல தான் உயிரிழந்தாருன்னு சொல்லி செய்திகள்லாம் பார்த்தோமே,
ஆஸ்பத்திரியில் சொன்னாங்களா மாரடைப்புன்னு?
செய்திகள்ல வந்தது.
அவ்வளோ இருக்குங்க தம்பி, அவ்வளோ இருக்கு. ஒரு கணேசமூர்த்திங்கிற அந்த காலத்து மாணவர் அணிக்கு தலைமை தாங்கின 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவருக்கே அங்கே இருக்க முடியலை. நெருக்கடின்னா அவர் நஞ்சருந்தி சாக வேண்டிய அளவுக்கு அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்காங்க.
தற்கொலை செய்து கொண்டார்.
ஆமாம், நானும் இருந்திருந்தால் தற்கொலை தான் பண்ணியிருப்பேன்.
ஏன் இந்த கட்சியில வந்து எல்லாருமே சொல்றாங்க மதிமுகவினுடைய பெரும்பான்மையான வாக்குகள்ல தான் durai vaiko வந்து இன்னைக்கு அடுத்த தலைவரா ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி தானே vaiko சொல்றாரு
நாளைக்கு ஒரு ரெஃபரண்டம் வைக்க சொல்லுங்கள், தமிழ்நாடு முழுதும் ஒரு ஓட்டெடுப்பு வைக்க சொல்லுங்கள்.
துரை வைகோவுக்கு.
ஆமாம், 100 ஓட்டுக்கு மேலே வாங்க மாட்டோம்.
ஆனா அவர் தானே சொல்றாரு, பெரும்பாலுமான மதிமுகவினுடைய செயல் வீரர்கள் எல்லாருமே இவர் தான் ஆதரிச்சாங்கன்னு சொல்றாரு.
அவர் இதுக்கு அவங்கள தான் அப்படி தான் எப்படி தான் நிர்வாகிகளை வச்சுருக்காரு. அவன் ஆதரிக்கிற ஆளாக தான் நிர்வாகிகளாக வச்சுருக்காரு.
நிர்வாகிகளை மிரட்டி வச்சிருக்காரு, நிர்வாகிகள் விரும்புறாங்களா?
நிர்வாகிகளை மிரட்டி வச்சுருக்காரு. அப்படி உள்ளவங்களை தான் நிர்வாகிகளை வச்சுருக்காங்க. தனக்கு ஜால்ரா போடுங்க, தனக்கு ஜிங் ஜாங் போடுறவங்கள தான் வச்சுருக்காரு.
அது ஏன் அப்படி?
அதுதான் vaiko. vaiko அந்த கட்சி, அந்த கட்சியிற்கு சொத்து எல்லாத்தையும் மகனுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அவன் வைகோவுக்கு காலத்துக்கு பிறகு இந்த சொத்துக்களை எல்லாம் விற்றுட்டு அவன் போயிடுவான்.
ஏன் durai vaiko மேல ஒரு நம்பிக்கையே இல்லையா? அவர் எதுவும் நல்லது செய்வார்ன்ற நம்பிக்கையே உங்களுக்கு இல்லையா?
அவன் நம்பிக்கையே வர நல்லதே செய்ய மாட்டானே. யாருக்கும் நன்மை, ஒரு ஆள்கிட்ட அன்பாக கூட பேச தெரியாது.
இல்ல கட்சிக்கு தேவை செயல்பாடா இல்ல அன்பான பேச்சா? எது எது முக்கியம் கட்சிக்கு?
செயல்பாடு வேணும், அன்பான பேச்சு வேணும். அன்பான பேச்சு தான் முக்கியம். அண்ணா அன்பினால தான் கட்டி எழுப்பினார்.
பந்தபாச இயக்கம்னு தான் இந்த இயக்கத்துக்கே பேர். அண்ணா கடிதம் எழுதும் பொழுது அன்புள்ள தம்பிக்குன்னு எழுதுவார். தலைவர் கலைஞர் உடன்பிறப்பேன்னு எழுதுவார். ஆகவே இரத்த சம்பந்தம் இல்லாத சொந்தங்களினுடைய சங்கமந்தான் திராவிட இயக்கம். அந்த பயல்கிட்ட அப்படி ஒன்றுமே கிடையாது.
இனி மல்லை சத்யா அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அது அவர் தீர்மானிப்பார். நம்ம அது நீங்கள் அவர்கிட்ட கேட்டு எனக்கு சொல்லிக் கொடுங்க, அது எனக்கு தெரியாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.